ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம். ஓம் நம சிவாயம். ஓம் அகஸ்தியரே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் நம சிவாயம். மலமும் சிறுநீரும் கழித்துவிட்டு உச்சி முதல் பாதம் வரை தண்ணீரில் நீராடி இது போன்று அமர்ந்து சம்மளங்கால் போட்டு ஒரு சொம்பில் தண்ணீரை எடுத்து சிப்பண்டி சிப்பண்டி எப்படி என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் ஊற்றி அதை உமிழ்நீரோடு கலக்கச் செய்து பின்னர் அருந்துவதன் மூலம் இந்த உமிழ்நீரோடு கலந்து உணவு குழாய் மூச்சு குழாய் என்று இருக்கிறது. இந்த பகுதியில் உணவு குழாய் வழியாக ஸ்டொமக் என்று சொல்லக்கூடிய பகுதியை சென்று அதன் வழியாக சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் வழியாக இருக்கக்கூடிய அத்துணை கழிவுகளையும் வெளியேற்றும். வெளியேற்றுவது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு உறுப்பிற்கும் வேண்டிய நீராற்றலை உடல் வேகமாக ஏற்றுக்கொள்ள செய்கிறது. இதனால் மூட்டு வலி பிரச்சனை இருக்கின்றவர்கள் தொடர்ச்சியாக இந்த முறையை நீங்கள் கையாளுகின்ற போது அனைவருக்கும் சிறந்த ஆரோக்கியத்தை தரும். வயிறு சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையையும் இந்த முறை சரி செய்யும். அடுத்த காணொளியில் பார்ப்போம்.
உடம்பு பூராமே இந்த கலர்.